விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் மேலும் சில சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் கசிந்தமை தொடர்பான சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சில சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிஹால் தல்துவல் தெரிவித்திருக்கிறார். குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. இதற்கமைய மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வினாத்தாள் தயாரிக்கும் குழுவில் அங்கத்துவம் வகிக்கும் நிலையில் அதனை பரீட்சை இடம்பெறுவதற்கு முன்னரே வெளிநபர்களுக்கு அனுப்பியுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் மேலும் சில சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டிருக்கிறார். முட்டையின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. சந்தையில் முட்டை ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைவடைந்துள்ளதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். உற்பத்தி அதிகரிப்பு காரணமாகவே முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய தற்பொழுது 28 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரையில் முட்டைகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ரணில் போட்டியிட மாட்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இனி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடவோ அல்லது தேசிய பட்டியல் ஊடாக உள்வர மாட்டார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இதனை தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கே தேசிய விடயங்களில் கட்சியின் ஆலோசகராக மாத்திரம் செயற்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து மாபெரும் கூட்டணி ஒன்றை உருவாக்க முன்வருமாறு தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அதன் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன அழைப்பு விடுத்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.